Vtrading Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா Nifty, bank Nifty, Nifty, Sensex இப்படி எல்லாத்துக்குமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் டெய்லி வீடியோவாக பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட் டே சொன்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆயிருந்தது, இப்போ நாளைக்கான அதாவது பிப்ரவரி மாதம் லாஸ்ட் நாளான நாளைக்கு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீ புதுசாக வந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளோட டெலகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கிங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து ஃப்ரீயாகவே அக்சஸ் வந்து சாரி ஃப்ரீ தான் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஹவர்ஸில் இருக்கிற அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் டைம்ஸில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்க. நிறைய ஃபேக் சேனல்லாம் இருக்குது, அதாவது கால்ஸ் கொடுக்குற குரூப்னு சொல்லிட்டு இருக்குது. நிறைய பேர்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஸ்கேமர்ஸ்லையும் போய் நீங்கள் மாட்ட வேணாம், அவேர்னஸாக இருங்க, ஓகேங்களா? ஸோ முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து அலைஸ் ப்ளூன்றவங்களை வந்து ரெஃபர் பண்ணுறோம். ஏன் இவங்களை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓப்பன் ஆன கம்பெனி ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தமிழ் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ல, அதாவது நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பதினஞ்சு நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தந்துடுறாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அல்கோ ட்ரேடிங்காக இருக்கட்டும், பாட் ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸில் வந்து சூப்பராக இருக்குது. அதனால் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா யூசர் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது. நீங்கள் இதில் பெனிஃபிட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா Vtrading தமிழோட கஸ்டமர்ஸ் போகிறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. நம்ம கோர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். அது வந்து நம்ம வந்து கோர்ஸ் கம்பைன்டு வெபினார் வீடியோவாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஓகேங்களா? அதனால் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ வெபினார் வீடியோ உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுக்கு அதை ரிஜிஸ்டர் பண்ணுற நம்பர் அந்த மொபைல் நம்பர் அண்டு இமெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் லிங்க் மூலியமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ nifty யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூ எழுநூற்றி இருபத்தி ஏழு ஒன்ஸ் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா அடுத்த சப்போர்ட்டே நமக்கு வந்து ஃபிப்னோசியோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணுன்றது ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ இந்த ரீட்ரஸ்மெண்ட் லெவல் தான் அடுத்தது இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து மார்க்கெட் வந்து இன்பிட்வீனில் இருக்குது. அப்போ அடுத்த டார்கெட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேவோட லோ ஒன்ஸ் இந்த இந்த இடத்துல வந்து முக்கியமான இடம் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றது ஒரு முக்கியமான இடம். ஏன்னா வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகிற இடம். ஏன்னா இது வந்து சாதாரண ஒரு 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 அறநூறு எழுநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படி இருந்ததுன்னா ஈஸியாக பிரேக் அவுட் பண்ணிட்டு வந்துடும். ஆனால் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபது அந்த ஐநூறு ஐநூறு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு இப்படி ஒரு five hundred points five hundred points பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பில்ட் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து வந்து அது வந்து கால் ரைட்டர் வந்து என்ன புட் ரைட்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் மேலே போகணுன்ட்டு ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதேமாதிரி கால் ரைட்டர் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே போகணும்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப குரிசலான ஒரு இடம். அதனால வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கீழே வருது அப்படின்ற பட்சத்துக்கு நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு வர்றதுக்குன்னா அடுத்த சப்போர்ட் வர்றதுக்குன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்ஸ் ரெசிஸ்டண்ட்டை வந்து போய் மேலே போகுது அப்படின்னா எதுனா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டண்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஹவரில் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த ஒன் ஹவரில் ட்ரா பண்ணதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ இந்த ஒன் ஹவரில் உள்ள இந்த ட்ரெண்ட் லைனை வந்து என்ன பண்ணலாம்னா ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த ஜாயின் பண்ணும்போது இது ஒரு ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை போய்ட்டு மோதும், ஓகேங்களா. ஸோ அது இந்த ட்ரெண்ட் லைன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து வரும். கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு அதுதான் வந்து ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாகவும் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதான் வந்து nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா bank nifty பார்த்துறோம். பேங்க் nifty யில் எக்ஸாக்டாக பாருங்களேன் நம்மளோட ரேஞ்சில் போய் எப்படி அழகாக போயிட்டு இன்றைக்கி ஒன் ஹவர் வந்து ரெசிஸ்டன்ட் எடுத்துருந்துருக்குன்ட்டு பாருங்களேன். ஸோ இந்த இடத்துல போய் ரெசிஸ்டன்ட் எடுத்துகிட்டு எகைன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படியே நல்ல ஒரு இன்றைக்கி வந்து ஃபால் நடந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட ரெசிஸ்டன்ட் பர்ஃபெக்டாக ஒரு நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. சரி ஓகே, இப்போ கீழே வருது அப்படின்னா எது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுன்றது நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி ஓகே, நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறும் பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்ற பட்சத்துக்கு ப்ரீவியஸ் ஸ்விங்கு லோ, அதாவது நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, இது வந்து ரெசிஸ்டன்ட் சாரி சப்போர்ட் ஆகிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு மேலே போகுது அப்படின்ற பட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒம்போதாயிரத்துக்கு மேலே போணுச்சுன்னாலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு அப்படின்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாக இருக்கும். இது வந்து பேங்க் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபின் nifty யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபின் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணுன்றது ஒரு ரெசிஸ்டன்ட். ஒன்ஸ் இந்த இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணுக்கு மேலே போகுது அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போதுன்றது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ட். அதே மாதிரி சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டேவோட லோ இன்னைக்கு வந்து லோவை கட் பண்ணுது, அதாவது இருபத்தி மூணாயிரத்துக்கு கீழே வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு அப்படின்ற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து ஃபின் nifty க்கான சப்போர்ட் அண்ட் டெசிஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ் சாரி மிட்கேப் nifty பார்த்தோம். மிட்கேப் nifty க்கான சப்போர்ட் அண்ட் டெசிஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய ஸ்விங்கு லோ தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி சப்போர்ட் எடுக்க வேண்டியது. ஆக்சுவலாக வந்து இன்னும் முடிக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படின்ற ரேஞ்ச் வந்து நாளைக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த பத்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதுக்கு கீழே வருதுன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எழுநூறு அண்ட் பத்தாயிரத்தி அறநூறு அப்படின்றது நூறு நூறு பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட்டாக ஆக்டாக இருக்கிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெசிஸ்டண்ட்டை பொறுத்தளவுக்கு பதினோ பதினோராயிரத்துக்கு மேலே போனால் தான் நமக்கு வந்து அடுத்த ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது அப்படின்ற ரேஞ்ச் வந்து நமக்கு பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தொம்போதுன்றது தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாகவே இருக்குது. அதனால் வந்து ஒரு புட் ரைட்டர் போகிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டை வந்து இந்த பிரேக் பண்ணுதான்றதை பாருங்கள். கால் ரைட்டரை பார்த்தீங்கன்னா கால் வந்து பதினோராயிரத்துக்கு மேலே போணுச்சுன்னா கால் ட்ரை படுத்தாங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கான்றதையும் பார்த்துங்க. ஃபைனலாக சென்செக்ஸ் பார்த்தோம். சென்செக்ஸுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன் ஹவருக்குள்ளே மார்க்கெட் முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து எழுபத்தஞ்சாயிரத்தி நூறுக்கும் எழுபத்தி நாலாயிரத்துக்கு நூறுக்கும் இடைப்பட்ட தௌசண்ட் பாயிண்ட்ஸில் இருக்குது. நாளைய பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இந்த டேவோட லோ கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு கீழே வருது அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தி நூறுன்றது சப்போர்ட்டு. அதே மாதிரி ரெசிஸ்டண்ட்டை பொறுத்தளவுக்கு எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே போகுதுன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி நூறுன்றது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ட். இது வந்து சென்செக்ஸுக்கு. சென்செக்ஸுக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எல்லா டேட்டாவும் வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த டேட்டாலாம் வந்து நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ்க்காக வச்சுங்க, not for recommendation. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரையும் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. நம்ம வந்து அனுபவத்தில் வந்து ஒரு கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க தேவைப்பட்டது அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கோர்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம். ஆப்ஷன்ஸ் பையிங்க்கு மட்டும், ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன்ஸ் பையிங்கில் இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு மட்டும் வந்து கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரேட் பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.